அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் மார்ச் 11ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு 7:02:15 அடிப்படையில் நம்மளுக்கு கிஃப்ட் நிஃப்டி வந்து பார்த்திங்கன்னா 22,649 மார்ச் கான்ட்ராக்ட் வர்த்தகமாயிட்டிருக்கு. அப்போ நம்மளுக்கு கிட்டத்தட்ட நம்மளுக்கு மார்ச் கான்ட்ராக்ட் நம்மளுக்கு எஸ்டர்டே ஹை அபோவ் ஓப்பனாக வாய்ப்பு உள்ளது. இப்போ இந்த சூழ்நிலையில் நம்மளுக்கு நிஃப்டி ஸ்பாட்டுக்கும் நிஃப்டி ஃபியூச்சருக்கும் உண்டான கேப் குறைந்துள்ளது. அதாவது ப்ரீமியம் வந்துட்டு கம்மியாக இருக்குது. இது அப்படியே தொடர்ந்தால் நம்மளுக்கு கால் ஆப்ஷனுடைய டைம் வேல்யூ குறைந்திருக்கும். அப்போ இந்த சூழ்நிலையில் நம்மளுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கே ஓப்பன் ஆனாலும் ஓப்பன் அபோவ் ஸ்டாண்ட், அதாவது நிலை பெறவில்லை எனில் சந்தை வந்துட்டு மேல் நோக்கி போகும் வாய்ப்பை தடைப்படும். கால் ஆப்ஷனுடைய டைம் வேல்யூ இன்னும் குறையும். அதனால் நம்மளுக்கு previous close above below, open above below, அதே மாதிரி எஸ்டர்டே ஹை அபோவ் பிலோ. அப்போது இந்த மூன்றுக்கும் அபோவ் இருந்தால் மட்டும்தான் சந்தை மேல் நோக்கி போகக்கூடிய வாய்ப்பை மிகவும் வாய்ப்பாக அமைத்து கொள்ளும். அப்போ இதில் ஏதேனும் ஒன்று மாறுபட்டாலே சந்தை வாலட்டைல் அப்படிங்கிறக்கும் மாறிடும். அதனால திருப்பியும் டிகேக்கு உண்டான வாய்ப்பாக மாறிவிடும். அதில் ஆப்ஷன் பையருக்கு உண்டான வாய்ப்பு குறைந்துவிடும். இதை ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்க்கணும். அடுத்து பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டியோட ஸ்பாட் 47,835, ஃபியூச்சர் வந்து 47,958. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 120 புள்ளிகள் தான் பிரீமியத்தில் இருக்காங்க. இதே அதற்கு அடுத்த கான்ட்ராக்ட் ஏப்ரல் பார்த்தா கிட்டத்தட்ட அது ஒரு 300 350 புள்ளிகள். அதற்கப்புறம் அதற்கும் அதற்கும் ஒரு 200 250 புள்ளிகள். கரண்ட் கான்ட்ராக்டோட பிரீமியம் குறைந்துள்ளது. இது ஒரு சற்று வந்து சந்தை வந்து அதிகமாக வந்துட்டு சைட்வேஸில் இருக்கிறக்குண்டான வாய்ப்பாக மாற்றிவிடுகிறது. ஒரு அக்ரஸிவ் மூவ் அப்சைடு அப்படிங்கிறது வந்துட்டு கம்மி. அதே மாதிரி நல்ல ஒரு வீழ்ச்சிக்கு உண்டான வாய்ப்பும் சரிசமமான வாய்ப்பாக, அதாவது சைட்வே கீழே இருக்கும். மேல் நோக்கி போகிறக்குண்டான வாய்ப்பு வந்துட்டு கொஞ்சம் கம்மி. ஆனால் என்ன வேணாலும் அமையலாம். அதற்கு மிக முக்கிய தேவை சந்தை மேல் நோக்கியே போகணும் அப்படின்னா 48,200 அப்படிங்கிற ஹை இருக்குது. இதற்கு அபோவ் மட்டும்தான் மார்க்கெட் வந்து என்ன ஆகணும்னா நிலை பெறணும். அப்போ தான் சந்தை மேல் நோக்கி போகிறக்குண்டான வாய்ப்பாக அமைத்து கொள்ளும். அப்போ போட்டியாளர்களை பார்க்க வேண்டும். அப்போ போட்டியாளர் யார் யார்?
இப்போ சந்தையை பொறுத்தவரை 48,000 கால் 48,000 புட் வந்து போட்டியாளராக இருக்காங்க. அப்போ 48,000 ஹை பார்த்தா 448 ரூபாய், 48 448. புட் ஆப்ஷன் 552 ரூபா. அப்போ 47,450. இதை க்ளோசிங் அடிப்படையில் 48,274. புட் ஆப்ஷன் 450 ரூபா. அப்போ 47,550. இந்த ஜோன் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதற்குட்பட்டு 48,000 மையமாக வைத்து இது செயல்பட போகிறது. அப்போ 48,000ற்கு கீழும் 47,550ற்கு கீழும் 47,550 டு 48,000க்கு இடைப்பட்ட இருக்கிறது. 48,000 டு 48,274, 48,274 அபோவ். அப்போ இது எல்லாம் சந்தையை எப்படியெல்லாம் செயல்படுகிறது அப்படிங்கிறதை பார்க்கவும். இப்போ கட்டுப்பாடாக இருக்கிறது 48,000 கால் புட். இன்னைக்கு அட்டவணை மாற்றத்திற்கு தகுந்த மாதிரி சந்தையோட தாக்கம் இருக்கும். ஆப்ஷன் செயின் இம்ப்ளைட் வாலிட்டி என்னன்னு பார்க்கணும். கால் சைடு இம்ப்ளைட் வாலிட்டி குறைவாகவும் புட் சைடு அதிகமாக இருக்குது. இதில் பாருங்கள், 47,800 டு 48,000 நம்மளுக்கு 200 ரூபா தான் இருக்கணும். இவங்க 327, 499, 826, 200 ரூபாயை கழித்தால் 626 ரூபாய். அப்போ டைம் வேல்யூ கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இதில் பாருங்கள், 237, 385. அப்போது இதில் கணக்கீடு வந்து சரியாக இருக்கிறது. டைம் வேல்யூ இந்த 200 புள்ளிகளில் வந்துட்டு நம்மளுக்கு கிட்டத்தட்ட 3 மடங்கு டைம் வேல்யூ அதிகமாக இருக்குது. அப்போ அதனால் இதை ஜீரோ பண்ணுவது ஒரு 4 நாட்கள், மன்னிக்கும் 4 நாட்களில் 3 நாட்களில் இதை ஜீரோ பண்ணணும். அப்போ அதற்குண்டான மொமெண்டம் கொடுத்தாகணும். அதனால் சந்தையோட ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷன் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதை பார்க்கலாம். ஆப்ஷன் பையர்களுக்கு உண்டான தாக்கத்தின் அடிப்படையில் ஒரு ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் ஆக்ஷனில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பேங்க் நிஃப்டி பொறுத்தவரை ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் வாய்ப்புகள் ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷனுக்கு இருக்குது. இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு ஒரு 500 புள்ளியிலிருந்து ஒரு 600 புள்ளிகள் உண்டான தொலைவை நீங்கள் ஒரு ரேஞ்சாக வைத்து பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.